இன்றைய வேத தியானம் யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். இந்த இடத்துல மார்த்தாளை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்கிற ஒரு வார்த்தை. இதே அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்துல அதே மார்த்தாளை பார்த்து சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்றார். கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது, கிறிஸ்துவ ஜீவியம் என்பது ஒரு விசுவாச வாழ்க்கையாகும். நாம் தரிசித்து அல்ல, விசுவாசித்து ஜீவிக்கும்படியே அழைக்கப்பட்டவர்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருக்கவே முடியாது. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து நேசிச்ச ஒரு குடும்பத்துல ஒரு மனுஷன் மரித்து போகிறான். அவர்தான் லாசரு. மரித்த நான்கு நாளுக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திற்கு வந்து கண்ணீர் விடுறாரு. கண்ணீர் விட்டு மார்த்தாளை பார்த்து கேட்ட ஒரு வார்த்தை, நீ தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று சொல்றார். அது மாத்திரமல்ல, அவர் அந்த இடத்திற்கு கடந்து போய் அங்க இருக்கிற கல்லை அகற்றாரு. அட கல்லை அகற்றதுக்கு அப்புறம் லாசருவே வெளியே வா அப்படி என்று சொல்லி உரத்த சத்தமாய் கூப்பிடப்படும் போது மரித்த லாசரு உயிரோடு வெளியிலே வந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த நேரத்துல அநேக யூதர்கள் அவரிடத்துல விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லி நம்மளால வாசிக்க முடியும். இந்த நாட்களிலுமாய் கூட நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் கால தாமதமாகும்போது தேவனுடைய மகிமை வெளிப்படுவதை பார்க்க முடியும். நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த அவிசுவாசம் என்ற கல்லை நம்ம எடுத்து போட்டோம்னா தேவன் நம்மளை உயிரடை செய்ய, நம்முடைய காரியங்களை உயிரடை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுடைய வாழ்க்கையில மகிமை அவனால பார்க்க முடியும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அவிசுவாசமோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா, இல்லை விசுவாசத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த நாள் அவருடைய அற்புதத்தை, அவருடைய மகிமையை பார்க்கும் நாளாய் நமக்கு மாறட்டும். விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். விசுவாசத்தோடு அவர் மேலே நம்பிக்கையாக இருப்போம். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இந்த நாட்களிலும் தேவனுடைய மகிமை நம்மத்தில் விளங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் விசுவாசமுள்ளவர்களாய் இருப்போம். அவருடைய மகிமையை நம்முடைய வாழ்க்கையில பார்ப்போம். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.